ஒலிம்பிக்கில் மிக முக்கியமான விளையாட்டுகளில் ஒன்று Platform Diving. இந்த விளையாட்டை நம்மளுடைய சங்ககால மகளிர் தினம்தோறும் விளையாடி மகிழ்ந்து இருக்கிறாங்க. இதற்கு அழகான பேரும் உண்டு, பண்ணை விளையாட்டு. அதாவது நீர்நிலைகளை குளிக்க போற தலைவி மருத மரத்தினுடைய உச்சி மேல் ஏறி அந்த நீர்நிலையில குதித்து விளையாடுவார். இந்த விளையாட்டுக்கு தான் பண்ணை விளையாட்டு. அதுதான் இன்னைக்கு ஒலிம்பிக்கில் கூட பிளாட்ஃபார்ம் டைவிங்னு இருக்கு. இதை தூரத்திலிருந்து இவர்கள் விளையாடுவதை தலைவன் ரசித்து கொண்டே இருக்கிறான். அது எப்படி இருந்தது அப்படின்னா, ஒரு உயர்ந்த மரக்கிளையில இருந்து மயில் தன் தோகையை விரித்து கொண்டு நிலத்தை நோக்கி வர்றது போல இருந்ததாக அந்த உவமை சொல்லப்படுது. மேலும் என்ன சிறப்பு அப்படின்னா, தலைவி போட்டிருந்த அந்த அணிகலன் மயிலினுடைய தோகையில இருந்த கண் போல இருந்தது அப்படிங்கிறது தான் இந்த ஐங்குறு நூற்று பாடல். விசும்பு இழி தோகை சீர்போற்றி சினே பசும்பொன் அவிரிழை பைய நிழற்ற கரைசேர் மருதம் ஏறி பண்ணை பாய்வோல் தன்னருங்கதுப்பே. இந்த ஐங்குறு நூற்று பாடல் மூலமாக Platform Diving என்கிற விளையாட்டு தினம்தோறும் நம் சங்ககால மகளிர் பண்ணை விளையாட்டு என்கிற பெயரில் விளையாடி மகிழ்ந்திருக்கிறாங்க என்பதை நினைக்கிற போது ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் இருக்கு.